வணக்கம். முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் புதிய உலக அமைப்பின் நிறுவன தலைவர் டாக்டர் சஜீஷ் கிருஷ்ணா அவர்கள் மணவாளக்குறிச்சி IREL தாது ஆலைக்கு எதிராக செயல்படுபவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க கோரி கோரிக்கை மனு அளித்தார். அதன் பின்பு அவர் செய்தியாளர் சந்திப்பில் அளித்த தகவல்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சஜீஷ் கிருஷ்ணா, புதிய உலக அமைப்போட நிறுவன தலைவர், நாகர்கோவில் வீடு. கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு அமைதியான மாவட்டம், அழகான மாவட்டம், இயற்கை எழில் சூழ்ந்த மாவட்டம், நல்ல மாவட்டம். நாங்கள் அந்த நல்ல மாவட்டத்தில் நல்ல மனம் கொண்ட மீனவ சமுதாயத்தில் ஒரு 95 விழுக்காடு மக்கள் நல்ல மக்கள் வாழ்கிறாங்க. சமீப காலமானா ஒரு 20 வருஷத்துக்கு இந்த பக்கத்தில் இந்த மீனவ சமுதாயத்தில் கொஞ்சம் கைக்கூலிகள் வெளிநாட்டிலேருந்து பணங்களை வாங்கி அந்த பணங்களுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்தில் வரக்கூடிய நல்ல வளர்ச்சி திட்டங்களை தடுக்கக்கூடிய ஒரு கைக்கூலி கூட்டம் ஒரு 10 பேருக்குள்ளால இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க எல்லோரும் ஒன்று சேர்ந்து தான் முதல்ல வந்து இணையத்தில் வந்த துறைமுகத்தை அந்த ஊரை விட்டு துரத்துனாங்க. இப்போ பாருங்கள், அந்த துறைமுகம் எங்கே இருக்குது? கேரளாவுக்கு வந்திருக்கு, விழிஞ்சத்தில் வந்திருக்கு. ஒரு சென்ட் இடம் 2 கோடி ரூபா. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மீனவ சமுதாய மக்களும் நாடார் சமுதாய மக்களும் மற்ற சமுதாய மக்களும் ஒற்றுமையாக இன்னும் எவ்வளோ செல்வந்தர்களாக முன்னேறி போகக்கூடிய ஒரு இடத்த இந்த கொஞ்சம் மிஷினரிகள் கொஞ்சம் பணத்துக்கு ஆசைப்பட்டு இன்றைக்கி அந்த ப்ராஜெக்ட் இல்லாமல் ஆக்குனாங்க. அதோட விளைவு இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பெரிய நஷ்டத்தை கன்னியாகுமரி மாவட்டம் சந்திச்சாச்சு. ஒன்று. இப்போ அந்த அவங்களுடைய அடுத்த கட்ட நோக்கம் என்னென்னா, IRELன்னு சொல்லக்கூடிய இந்தியன் ரேர் எர்த் லிமிடெட், அதாவது தனிமங்களை இங்கே இருக்கக்கூடிய தனிமங்களை பிரித்தெடுக்கக்கூடிய ஒரு மணல் ஆலை, அரிய வகை தாது மணல் ஆலையை மூடணும், இந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்தணும்னு அவங்களுக்கு ஒரு டார்கெட் கிடச்சிருக்கு. சுமார் 4 வருஷத்துக்கு முன்னால் பிரான்ஸ்லேருந்து உளவாளி வந்து இந்த இடத்துக்குள்ளே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, 3 நாள் அந்த IRELக்குள்ளால் உள்ளே புகுந்து வீடியோ எடுத்து கவரேஜ் எடுத்து பிடிப்பட்டு அவனை இரவோடு இரவாக என்ன பண்ணிட்டாங்க, மும்பைக்கு ஏற்றி விட்டு வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு பின்னால் ஒரு சதி செயல் இருக்குது, இவங்க பின்னால் ஒரு கூட்டம் இருக்குது. இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு இந்த ஆலைகளை மூடணும். IRELனால கேன்சர் நோய் பரவுதுன்னு சொல்கிறாங்க, ஒரு பொய் தகவல். IREL என்ன பண்ணுது, அந்த உலோகத்தை மோனோசைட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த உலோகத்தை பிரித்து எடுத்து இதை என்ன பண்ணுறாங்க, வெளியே கொண்டு போயிடறாங்க. அப்போ மோனோசைட்டு மட்டும்தான் என்ன செய்யும், கதிரியக்கத்தை உற்பத்தி பண்ணுது. அந்த நோயை உற்பத்தி பண்ணக்கூடிய கதிரியக்கம் மோனோசைட்டில் இருக்குது. இதை எடுத்துகிட்டு நல்ல மண்ணை போடும்போது என்ன ஆகுது, கதிரியக்கம் குறையுது, கேன்சர் வரக்கூடிய தன்மை குறையுது. ஆனால் இந்த மிஷினரிகள் வந்து கொஞ்சம் மேலே போராட்டம் நாங்கள் தொடங்கியிருக்கோம். புதிய உலகம் அமைப்புடைய தலைமை இப்போ தொடங்கி நாங்கள் எல்லாரும், எல்லா சகோதரர்கள், எங்கள் சகோதரர்கள், எங்கள் முன்னோர்கள், எங்கள் பெரியவங்க எல்லாரும் ஒன்று சேர போகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து இந்துக்களும் நாட்டை நேசிக்கக்கூடிய, இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய கிறிஸ்தவ இஸ்லாமிய சகோதரர்களும் ஒன்று சேரக்கூடிய ஒரு இந்த ஊரில் ஒரு அமைதி வேணும். மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். காவல் கண்காணிப்பாளர் இந்த விஷயத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும். தமிழக முதல்வர் 30,000 கோடி ரூபாய் இந்த ஆலைக்குன்னு சொல்லி ஒதுக்கியிருக்காரு. இந்த ஆலை இருந்தால் நிறைய மக்களுக்கு பயன்படுது, நிறைய மக்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்குது, நாட்டுக்கு நன்மை நடக்குது. இந்த ஆலையை இன்னும் வளர வைக்கிறதுக்கு இந்த மண் எடுக்கக்கூடிய இடத்துல என்ன பிரச்சனை வந்தாலும் காவல்துறையும் இராணுவமும் தேவைப்பட்ட உதவியை கொண்டு வந்து இந்த ஆலையில் மண்ணெடுத்து இந்த நிறுவனம் காலங்காலமாக நடக்கிறதுக்கு உதவி செய்யணும். இங்கே என்ன நடக்குன்னா, இந்த அரிய வகை மண் வந்து உலகத்தில் 5 நாட்டில் தான் இருக்குதாம். இதில் ஒரு நாடு முக்கியமான நாடு இந்தியா, சீனாவில் இருக்குது. இப்போ சீனாக்காரனுக்கு அது வந்து பெரிய பிஸ்னஸ்ஸு. நீங்கள் எல்லோரும் நான் கையில் வச்சிருக்கல அந்த மைக்கு, நம்ம கையில் பயன்படுத்துகிறல ஃபோனு, இதில் உள்ள எல்லா ரா மெட்டீரியல், விமானம், நம்ம சிம்மு, நம்ம இந்த சிம் கார்டில் வரக்கூடிய அந்த சிப்பு, இது எல்லாமே இந்த அரிய வகை மணலில் தான் உற்பத்தி ஆகுது. இதில் பல்லாயிரம் கோடி தொழில் இருக்குது. இந்த தொழில் வாரனால இந்தியா வந்து 10வது இடத்துலேருந்து பொருளாதாரத்தில் 3வது இடத்துக்கு வந்திருக்கு. இனி நம்ம முதல் இடத்தை நோக்கி போகிறோம். இதை தடுக்கிறதுக்கு சீனா, பிரான்ஸு, இத்தாலி, அமெரிக்கா உட்பட சில நாடுகளோட கைகூலிகள் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, பணத்தை கொடுத்து இப்படிப்பட்டவங்களை விலைக்கு வாங்கி இதில் ஆதரவாட்டு எல்லா இந்து அமைப்புகளும் ஒன்றிணைக்கும். நாட்டுக்கு தேவையான எல்லா மக்களும் நாங்கள் சேருவோம். தயவுசெய்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம், உடனடியாக நடவடிக்கை வேணும். IREL பாதுகாக்கிறதற்கு உடனடி நடவடிக்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுக்கணும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.